நான் தான் வெனம். நான் யாரையும் விட போறதில்ல, எல்லாரையும் சாப்பிட போறேன்.
அட கடவுளே, என்ன கொடூரமான மிருகம் இது! இது எங்க இருந்து வந்துச்சு? உடனே காரை எடுத்துட்டு இங்க இருந்து ஓடணும். பசங்களா, ஏன் இங்க சுத்திட்டு இருக்கீங்க? பின்னாடி ஒரு மோசமான மிருகம் வந்துட்டு இருக்கு. சீக்கிரம் இங்க நிக்காதீங்க, ஓடுங்க.
ஐயோ அங்கிள், நீங்க என்ன சொல்றீங்க?
பசங்களா, நான் இங்க இருந்து ஓட போறேன், நீங்களும் இங்க இருந்து ஓடிடுங்க.
அக்கா, இப்ப என்னக்கா பண்றது? நம்மள இப்ப யார் காப்பாத்துவா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. தம்பி, நீ எதுவும் பயப்படாத, வந்தா பாத்துக்கலாம்.
ரெண்டு பசங்களா, இன்னைக்கு எனக்கு சாப்பாட்டுல ஒரு விருந்து தான் போல இருக்கு. இவங்கள சாப்பிட்டுடலாம்.
அட கடவுளே, இது வெனம்.
ஆமா பசங்களா, நான் வெனம் தான். உங்க ரெண்டு பேரை சாப்பிட போறேன்.
ஐயோ தம்பி, வா, இங்க இருந்து ஓடலாம்.
ஏ பசங்களா, எங்க ஓட பாக்குறீங்க? உங்களால ஓட முடியாது, நான் உங்களை புடிச்சிருவேன்.
தம்பி, நமக்கு ஹல்கால மட்டும் தான் உதவி செய்ய முடியும். வா, நம்ம ஹல்கிட்டே போலாம். ஹல்கண்ணே, ஹல்கண்ணே, எங்களை காப்பாத்துங்க.
என்ன ஆச்சு மோனிகா, ஐசக்கு? ஏன் இவ்வளவு பதட்டமா ஓடி வந்திருக்கீங்க? என்ன பிரச்சனை?
ஹல்கண்ணே, ஹல்கண்ணே, எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க. வெனம் எங்களை சாப்பிட வந்துட்டு இருக்கு.
சரிதான், இதுதான் விஷயமா? வரட்டும் அந்த வெனம், நான் யாருன்னு அதுக்கு காமிக்கிறேன். ஏ ஹல்க், இந்த பசங்களுக்காக என்னை எதிர்க்க துணிஞ்சிட்டியா? என் எதிர வந்தா யாரையும் விட மாட்டேன், அது நீயா இருந்தாலும் சரிதான். ஏ வெனம், உனக்கு தைரியம் இருந்தா என்கிட்ட மோது. இந்த பசங்க கிட்ட உன் வீரத்தை காட்டுறியா? சரி வா, நீயா நானான்னு பாத்துடலாம். ஏ ஹல்க், இங்க பாரு, நாங்க 3 பேர் இருக்கோம். உன்னால என்ன என்ன பண்ண முடியும்?
ஹல்கண்ணே, ஹல்கண்ணே, உங்களோட மேஜிக்கால நீங்க எங்களையும் ஹல்கா மாத்திடுங்க.
சரி மோனிகா, நான் மாத்திடுறேன். இப்ப வா வேணாம், நம்ம மோதி பார்க்கலாம்.
ஹாய் ஹல்கண்ணா, நம்ம யாருன்னு தான் இந்த வெனத்துக்கு காமிச்சிட்டோம். Jolly jolly.